Friends வாங்க ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்லேயே pizza எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 teaspoon instant dry yeast, 2 tablespoon sugar, 3/4 cup தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. ஈஸ்ட் வந்து நமக்கு ஆக்டிவேட் ஆகணும். நான் வந்து நார்மல் வாட்டர் தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட்டுங்கிறதுனால. இதை அப்படியே மூடி வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிறதுக்குள்ளே வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் வந்து 2 ஆனியனு, அதுக்கப்புறம் பேபிகார்ன் இருந்ததுனால பேபிகார்ன் எடுத்திருக்கேன், கேப்சிகமும் எடுத்திருக்கேன். பேபிகார்ன் வந்து மஸ்ட்டு கிடையாது, தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதெல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா மறக்காமல் எப்படி வந்ததுன்னு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பேபிகார்ன்லாம் நம்ம சேர்க்கறதுனால இன்னுமே சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. ஆனியன்லாம் கட் பண்ண ஆனியன்ஸ்லாம் ஒத்த ஒத்தையாக பிரித்து எடுத்துக்கோங்க. நான் ஸ்வீட் கார்ன் வேக வச்சது தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் மெஷரிங் கப்பில் 2 கப்பு மைதா மாவு, 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு உடன் ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆக்டிவேட்டான ஈஸ்ட் தண்ணியை ஊற்றி இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் ஈஸ்ட் ஊற்றிட்டு இந்த மாதிரி உடன் ஸ்பேச்சுலாவில் தான் மிக்ஸ் பண்ணணும். எடுத்ததுமே கையை போடக்கூடாது. அதே போல் எக்ஸ்ட்ரா வேறு எந்த தண்ணியும் தேவைப்படாது. இந்த ஈஸ்ட் தண்ணியிலேயே கரெக்டாக இருக்கும். அதுலேயே நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் ஃபைனலாக 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் வந்து மாவில் நல்லா அப்சர்வ் ஆகுற மாதிரி அகெயின் இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சு மாவை வந்து அப்படியே வச்சிடுங்க. ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 1 ஹவருக்கு அப்படியே ஊறணும் மாவு, நமக்கு நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ பாருங்கள், 1 ஹவருக்கு அப்புறம் மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. மாவை இப்போ எல்லா மாவையும் அப்படியே புஸ்ஸுன்னு இருக்க மாவெல்லாம் அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேய்க்கிற கட்டையில் மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 3 போர்ஷன்ஸாக கட் பண்ணிக்கோங்க. தாராளமாக இதில் நீங்கள் 3 பீஸாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் 2 போர்ஷனாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் மொத்தமாக இருக்கும்.
கரெக்டாக ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நம்ம வந்து 3 போர்ஷனாக எடுத்துருக்கனால உங்களுக்கு வந்துட்டு நார்மலான சைஸ்க்கு இருக்கும் இந்த அளவுகளுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் 2 போர்ஷன்ஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கூட செய்யலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி நான் வட்டமாக தேய்ச்சிட்டேன். இதை வந்துட்டு பேக்கிங் ட்ரேயில் வச்சிடலாம். பேக்கிங் ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு கொஞ்சமாக டஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து இதில் ஃபோக்கில் ஹோல் போட்டுக்கோங்க சுற்றியும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சுலபம். இப்போ வந்துட்டு pizza சாஸு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சுற்றியும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து மொசரோல்லா சீஸு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இதையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு மேலே வெஜிடபிள்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுலபங்க. நான் வந்து இன்றைக்கி அவனில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் வந்து இது வந்து குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தாலும் இதையே நீங்கள் அப்படியே குக்கர்லேயும் பேக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வேக வச்ச ஸ்வீட் கார்னு கொஞ்சம் போல் சேர்த்துட்டு இதுக்கு மேலே chilli flakes and pizza seasoning லைட்டாக தூவி விட்டுக்கோங்க சுற்றியும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு pizza பேக் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. 200 டிகிரி செல்சியஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ண அவனில் ஒரு 12 மினிட்ஸ்க்கு பேக் பண்ண வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், 12 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு pizza சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது நீங்களே பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சுலபம். கடைகளில் அதிக காசு கொடுத்து வாங்கக்கூடிய இந்த pizza குறைவான செலவுலேயே நம்மளே வீட்டில் சூப்பராக செய்யலாம். இப்போ இதுக்கு மேலே சுற்றியும் லைட்டாக ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி சூடாக சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம சாஃப்டாக சீஸியாக சூப்பராக இருக்குங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணேன். Thanks for வாட்சிங். பாய்.